ஆ வா முருகா, வா முருகா.
வணக்கம் அசோக். வணக்கம்மா. வணக்கம்ப்பா. அசோக், என்ன நிச்சயதார்த்தம் ரொம்ப சிம்பிளா வச்சிருக்கேன்னு சொன்னா இங்க வந்து பார்த்தா ரொம்ப ஆடம்பரமா இருக்கு.
ஆ ஆ என் வீட்டோட கிரக பிரவேசமும் என் பொண்ணோட நிச்சயதார்த்தமும் ஒன்னா வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல முருகா.
கலக்கறப்பா.
ஆ ஆ
அசோக், நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம்.
ஆமா.
நாம ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பாக்குறோம், ஒரே சம்பளம் தான் வாங்குறோம்.
ஆ ஆ
ஆனா நான் இது வரைக்கும் வாடகை வீட்டுல தான் இருக்கேன்.
ஆ
நீ என்னடனா காரு பங்களான்னு இப்படி ஆடம்பரமா இருக்கியே, எப்படி வந்துச்சு இதெல்லாம்?
முருகா, நான் வாங்குற சம்பளத்தை கயல் பெனிஃபிட் சிட்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலமா வர்ற வருமானத்துல பிசினஸ் பண்ணேன்.
அடேங்கப்பா.
அதுல வந்த லாபத்துல தான் இந்த வசதி வாய்ப்பெல்லாம்.
ம்
இந்த பாரு முருகா, கயல் பெனிஃபிட் சிட் ஃபண்ட்ல நாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா நம்ம குழந்தைகளோட படிப்பு செலவுல இருந்து கல்யாண செலவு வரைக்கும் பணம் கேட்கும் போதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்கப்பா.
ம் ம் ஓஹோ.
அது மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, அவங்க நம்ம குடும்பத்துல ஒருத்தரா வந்து கலந்துக்கிட்டு நம்மள பெருமைப்படுத்துறாங்க. அவரை வரவேற்க தான் நாங்க காத்துட்டு இருக்கோம்.
ஆ
ஆ முருகா, கயல் சிட்ஸ் அறிவழகன் சாரே வந்துட்டாரே. வாங்க சார், வாங்க சார். வணக்கம், வாங்க சார்.
ஓ, இவரா?
வாங்கம்மா.
வணக்கம் சார், எனக்கு நல்லா தெரியுமே. வாங்க சார், வணக்கம்.
சிட்ஸ்னா கயல் சிட்ஸ், நமது பணம் நமது எதிர்காலம்.
என்றும் நம்பிக்கையில் கயல் பெனிஃபிட் சிட்ஸ். நமது பணம், நமது எதிர்காலம்.